கவிதையெனும் பூங்காற்று முதிர்கன்னியின் முறையீடு. அகவை 30 தொட்டாலும் ஆகவில்லை திருமணம். எதிர்நோக்கி முகம்வாடி முகூர்த்தம் வருமென்று முற்பகல் பிற்பகல் இரவென்று அகத்தில் ஆசை தேக்கி அப்படியே அமர்ந்து அழுகையுடன் காத்திருக்க முகமலர்ந்து வரவில்லை மணாளனும் முடிவொன்றும் எய்தா மனநிலையில். அடியேனும் வருந்தி இல்லத்திருக்க ஐயாவும் அம்மாவும் அலைந்து அடிதேய நடந்தார் நடக்கவில்லை. அலைபாயும் மனதுடனே அகத்திருந்து இடிகண்ட மரம் போல ஏக்கமுடன் இருந்திடினும் ஏறெடுப்பார் எவருமில்லை. படிதாண்டா பத்தினியாய் பாவி நானும் பலகாலம் பார்த்திருந்து பலனில்லை. பூப்பெய்தி 10 ஆண்டு பறந்தது பூமுடிக்க வரவில்லை மாப்பிள்ளையும். பூ போல மலர்ந்து மணம் வீசி புழுதியில் வீழ்ந்து வாடுமுன்னே காப்பதற்கு யார் வருவார் கண்ணாளா? காலமோ வெகு விரைவில் கரைகிறது. சாப்பிடவோ மனமில்லை கவலையினால், சாற்றிடவோ தரணியிலே யாருமில்லை. அழகில்லை என்றென்னை தடுத்திட்டாரா? ஆபரணம் குறைவென்று முறையிட்டாரா? பழகவோ ஆகாதென்று பார்த்திட்டாரா? பட்டம் குறைவென்று கருதிட்டாரா? உழவரின் மகளென்று ஒதுக்கிட்டாரா? ஊராரின் பேச்சை கேட்டு ஒதுங்கிட்டாரா? நிழலாக தொடரேனென நினைத்திட்டாரா? நிம்மதியை தரேனென நீங்கிட்டாரா? தரகரிடம் தூதுவிட்டும் தகவலில்லை, தனியாளிடம் சொல்லிவிட்டும் பதிலில்லை. உறவினரிடம் உரைத்தும் உதவவில்லை, ஊராரிடம் மொழிந்தும் வரவே இல்லை. மறவாது மடலனுப்பி பலனில்லை, மங்கையிடம் பகிர்ந்தும் பலிக்கவில்லை. இரவாத நூல் படித்தும் உறக்கமில்லை, இனிவருமோ எதிர்காலம் நினைக்கவில்லை. என்னனைய வயதுடைய பெண்களெல்லாம் ஏற்றமுற வாழ்கின்றனர் கணவரோடு. பொன்னான தாலிகட்டி மகவினை பெற்றெடுத்து புதுவாழ்வு வாழ்கின்றனர். அன்பெனும் வேலிக்குள்ளே அகப்பட்டு அமுதம் பருகுகின்றனர். அடியேனோ துன்பமெனும் சிறைக்குள்ளே பூட்டப்பட்டு துவண்டு விடியலை நோக்குகின்றேன்.